Hi. ம்.
Our chief guest is Missus Sukumari. சுகுமாரிக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப இஷ்டம். அவங்கள அன்னை தெரேசாவோட கம்பேர் பண்ணா கூட நிகராகாது. அவங்க எந்த ஒரு சமூக சேவை செஞ்சாலும் அதுக்கான பிரதிபலனை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. இங்க இருக்கிற பல அனாதை குழந்தைங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆசிரமம் கட்டி பராமரிச்சிட்டு இருக்காங்க.
அந்த டெட்டால் எடு. நாத்தம் பிடிச்சதுங்க. தூ, டெட்டாயில் இல்ல பெனாயில் போட்டு வாஷ் பண்ணாலும் ஒரு வாரம் இல்ல ஒரு வருஷம் ஆனாலும் இந்த நாத்தம் போவாது. ஏண்டி ஸ்கூல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு என்ன ஸ்லம் ஏரியா கூட்டிட்டு போயிட்ட?
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? சிம்பத்தி மேடம், சிம்பத்தி கிடைக்கும் போது சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும் மேடம். நீங்களும் இந்த நாட்டுக்கு சிஎம் ஆக வேண்டாமா?
ஆமா, எதிரில் இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களையும் என் கைக்குள்ள போட்டுக்கிட்டு கட்சின்னா கலா, கலான்னா கட்சின்னு அப்படி பண்ணிருக்கேன். நான் சிஎம் கூடவே இருந்துகிட்டு சிஎம் ஒரு வழி பண்ணி அடுத்தது நான் தான் சிஎம் ஆக போறேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதுதான் இந்த கலா.
ஆமா மேடம், நீங்க மட்டும்தான்.
गाड़ी को साइड में रुको। हेलो
சார், நான் இந்தியா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன்.
यस,
சார், நம்ம இந்தியாவில் இருக்கிற ஆஃபீஸை சீஸ் பண்ணிட்டாங்க.
कब,
சார், இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு.
कैसे हुआ?
சார், உங்கள் கூட இருக்க டிரைவர் தான் உங்களை போட்டு கொடுத்துருக்காரு. அதான் எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்.
ओ,
சார், எவ்வளோ சீக்கிரம் இந்தியாவுக்கு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு நல்லது.
चलो रात को आ जाएगा। ओके, आज रात को आ रहा हूँ।
Okay sir.
आराम साले हमारे साथ रह के हमको धोखा दे रहे हैं।
அடியானு அடியானு, நான் அணு அணுவா செய்யறது தெரியலையாடி.
என்னோட ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸு வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு நைட்டில் தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்க.
அப்படியே இந்த ஆணுடைய லைனையும் கொஞ்சம் ஷேர் பண்றி.
மூடிட்டு படுங்க.
மூடு வார நேரத்தில் மூடிக்கிட்டு படுக்கவா? ம். கூட பையனா கூடி கூடி கிடக்குது, இவன் நம்ம கூட கூட மாட்டேங்கிறாளே. என்னடி என்னடி நொப்பே அந்த நண்டு மண்டைய மருந்து குடிச்சு மண்டைய போட்டானா?
இல்ல.
உன் தம்பி அந்த தகரத்தலைய தற்கொலை பண்ணிக்கிட்டானா?
இல்லங்க, நெட்டு கட் ஆயிடுச்சு.
வெட்டுக்கட்டைய வச்சு வெட்டி பிடுவேன். நெட்டு கட்டானதை காட்டி இந்த கத்து கத்துற.
அன்னைக்கே உங்களுக்கு மாடியில வாடகைக்கு ஒரு டவர் வைக்க சொன்னல, வச்சிங்களா? வச்சிருந்தா அப்படி வந்திருக்காதுல.
இந்த ஆட் பாட்டை வச்சு ஷேர் பண்ணி எல்லா சனியனு குறுப்பு குறுப்பா கூத்தடிங்க.
ம் சரிங்க, ரொம்ப thanks.
Corona வைரஸை கூட அழிச்சிடலாம் போல. இப்படி போன்ல புரணி பேசுற கூட்டத்தை அழிக்கவே முடியாது. சீண்டியாச்சும் பார்ப்போம்.
கம்முன்னு படுங்க.